உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். நாம் இன்னைக்கு செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நாம பார்க்கிறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 26/8/2024 இந்த பீரியட்ல ஸ்டார்ட் ஆகி 22/10/2024 முடிவடைகிறது. கிட்டத்தட்ட 58 நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி முடிவடைகிறது. அப்போ இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. அப்படி மிதுனத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானால் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பலன் எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ நிறைய பேர் எனக்கு இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க, நினைச்சிட்டே இருப்பாங்க. இதுக்கோசரம் அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைப்பாங்க. அப்ப டிவியில வரக்கூடிய அந்த ராசி பலனை பார்க்கணும்னு நினைப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இந்த 6 மாசத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும், இந்த வருஷம் முடியும் போது எப்படி இருக்கும், நம்ம சொந்த வீடு கட்டுவோமா, இல்லை வெளிநாடு போவோமா, நம்மளுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களையே பார்த்துட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா, இது மாதிரி நிறைய கேள்விகளுக்கு தான் பார்க்கக்கூடிய அந்த பதிவு மூலியமா தான் அவங்களுக்கு விடை கிடைக்கும். அது மாதிரிதான் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது இப்போ தனுசு ராசிக்கு பார்க்கிறோம். அப்ப அந்த தனுசு ராசிக்கு அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி எங்க இருக்கிறாங்க அப்படின்னா தனுசு ராசியிலிருந்து 7ஆம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அப்ப தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்து ஆதிபத்தியமும் 12ஆம் இடத்து ஆதிபத்தியமும் அந்த செவ்வாய் பகவான் பெறுகிறார். அப்படிப்பட்டவர் போய் 7ஆம் இடத்துல இருப்பது நல்லதா அப்படின்னா நல்லதுதான். எப்படி நல்லதுன்னா, அந்த 7ஆம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அப்போ தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு தனக்கு 5ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்தில் போய் இருப்பது நல்லதா கெட்டதானா நல்லதுதான். அப்ப அந்த 7ஆம் இடத்து, அந்த 5ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்துல போய் இருந்து அது 7ஆம் பார்வையாக அதே தனுசு ராசியவே பாக்குறாங்க. அப்ப செவ்வாய் உங்களுடைய ராசி பாக்குறாங்க. இதனால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போ உங்களுடைய குடும்பத்தில் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, இல்ல பையனுக்கு கல்யாணம் ஆகல, இல்ல தனுசு ராசி நீங்களாகவே இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் ஆகல, இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். கடந்த காலத்துல 2 வருஷமாக 3 வருஷமாக பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறோம், எனக்கு திருமணம் ஆகல, நானும் வந்து எத்தனையோ கோயிலுக்கு போயாச்சு, ஜோசியர் சொல்றது எல்லாமே கேட்டாச்சு, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எந்த நல்லதும் நடக்கல அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துக்கு போய் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசி உங்களுடைய லக்னத்தையே பார்க்கறதுனால கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். இது போக வந்து இப்ப 40 வயசு வரைக்கும் ஒருத்தர் கல்யாணம் ஆகாம இருக்குது, 50 வயசு வரைக்கும் ஒருத்தர் கல்யாணம் ஆகாம இருக்குது, இல்ல கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க. இப்ப இவங்க ஒரு வாழ்க்கையை தேடணும், அப்படி தேடியும் எனக்கு கிடைக்கல, அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியட்ல வாழ்க்கை அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக அமையும். இது போக பெண்களுக்கும் அப்படித்தான். எனக்கு 30 வயசு ஆகுது, 35 வயசு ஆகுது, 40 வயசு ஆகுது, எனக்கு ஃபர்ஸ்ட் வாழ்க்கை எனக்கு வந்து ஏதோ ரூபத்துல தடுமாறி போயிருச்சு, இல்லை அதை இழந்துட்டேன், ரெண்டாவது வாழ்க்கை எனக்கு அமையுமா அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக அமையும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண தடை அப்படிங்கிறதே இருக்காது, அது நிவர்த்தியாகும். அப்ப தனுசு ராசியில பிறந்தவங்க, அவங்களை பெத்தவங்க, அவங்களுடைய அப்பா அம்மா இல்ல தாத்தா பாட்டி, இப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், என்ற பேரனுக்கு கல்யாணம் ஆகணும், என்ற பேத்திக்கு கல்யாணம் ஆகணும் இப்படின்னு வந்து பார்க்க போனா எத்தனையோ தெய்வத்தை கும்பிட்டோம், எனக்கு சரியா வரல, இந்த டைமாவது கல்யாணம் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆகும். அப்ப உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, ஒரு மன சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவுமே செவ்வாய் பகவான் தனுசு ராசியவே பார்க்கறதுனால இந்த பீரியட்ல பெண்களுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்களுக்கு வரக்கூடிய கணவர்கள் அதுதான் செவ்வாய் பகவானை குறிக்கிறது. அப்ப அந்த கணவர்களாகப்பட்ட அந்த பெண்கள் ஆசைப்பட்ட மாதிரியே தனக்கு ஒத்து போய் தன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நடத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால நல்லா இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கறாங்க. அப்ப தனுசு ராசிக்கு 10ஆம் இடம். அப்ப அந்த 10ஆம் இடத்தை அந்த 5ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்டது 7ஆம் இடத்திலிருந்து அந்த 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய யோகம். இன்னொரு யோகம் என்னன்னா, அந்த ரிஷப ராசியில குரு பகவான் இருந்து அந்த குரு பகவான் ஆகப்பட்டது 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கறாங்க. அப்ப கன்னி ராசியை குருவும் பார்க்கறாங்க, கன்னி ராசியை செவ்வாயும் பார்க்கறாங்க. இந்த குருவும் செவ்வாயும் இணைந்து அந்த கன்னிராசியை பார்க்கறதுனால அது குரு மங்கள யோகமாக உங்களுக்கு விஸ்வரூபம் எடுக்க போகிறது. அந்த கன்னிராசி அப்படிங்கிறது உங்களுக்கு 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்ப தனுசு ராசியில பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிசினஸ் பண்ணி லாஸ் ஆயிட்டீங்க, என்னுடைய பணம் எல்லாமே போயிருச்சு, எனக்கு வேலையில பிரச்சனை, நான் செஞ்சுட்டு இருந்த வேலை திடீர்னு போயிருச்சு, எனக்கு ஒரு மன நிம்மதி இல்லை, எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு பிஸ்னஸ் நல்லா வருமா அப்படிங்கிற ஏக்கத்தோடு நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 10ஆம் இடத்தை குருவும் செவ்வாயும் பார்த்ததுனால குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உருவாகிறதுனால கண்டிப்பாக அந்த தொழில்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வேலையாட்கள் இருந்துமே எனக்கு திருப்தி இல்லை, எனக்கு வந்து எல்லாமே லாஸ்ல போயிட்டு இருக்கு அப்படின்னா மீண்டும் அந்த தொழிலை நீங்க செய்யுங்க. அந்த தொழில் மூலியமாக ஒரு நல்ல நிம்மதி, ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அந்த தொழில நீங்க நிறைய லாபத்தை சம்பாதிப்பீங்க. அந்த லாபத்தை சம்பாதிக்கிறது மட்டுமில்ல, நீங்க தொழில் மூலியமாக சம்பாரிச்சு நீங்கள் இதற்கு முன்னாண்ட பட்ட கடனை அடைப்பீங்க. உங்களுக்கு பேங்க்ல லோன் கிடைக்கல, இந்த பீரியட்ல போய் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு பிசினஸ் பண்றதுக்கோ, உங்களுக்கு ஒரு வேலை விஷயத்துக்கோ, உங்களுக்கு பணம் உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அது போக அதே செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கறாங்க. அதே குரு பகவான் 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கறாங்க. அந்த மகர ராசி அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு 2ஆம் இடம். அப்ப அந்த 2ஆம் இடத்தை அந்த தனுசு ராசியை அந்த மகர ராசியை செவ்வாயும் குருவும் பார்க்கறதுனால குரு மங்கள யோகம் உருவாகிறது. அப்ப அந்த 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு தன் குடும்ப ரீதியான பிரச்சனைகள், சோதனைகள், வம்பு வழக்குகள், டைவர்ஸ் பிரச்சனைகள், இது மாதிரி எதை சந்திக்க வேண்டியது இருந்தாலும், எதை சந்திச்சிருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். நீங்கள் கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அந்த 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் செவ்வாய் பகவான் பார்க்கறதுனாலையும் அந்த புது தம்பதிகளுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த பீரியட்ல காதலர்களுக்கு திருமணமாகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகள் எல்லாமே சரியாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. ஏன்னா 10ஆம் இடமும் 2ஆம் இடமும் குருமங்கள யோகம் பெறுவதால் 10ஆம் இடம் என்பது தொழில் வளர்ச்சி, 2ஆம் இடம் என்பது நாம சிறு சேமிப்பு, நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய படிப்பு. அப்ப அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்குது. அப்ப நீங்க எதிர்பார்த்த படிப்பு, எதிர்பார்த்த காலேஜ், எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமாக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை நிறைவேற்றி திருப்தியாக மாறப்போகிறது. நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கப் போகிறீர்கள். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. அப்போ அந்த ஜாதகத்துல தசாபுத்திகள் சாதகமா பாதகமான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.